அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டாரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ இன்னைக்கு ரொம்ப அழகான மகாலய அமாவாசை அதுவுமா நம் முன்னோர்கள் கிட்ட இருந்து என்ன உங்களுக்கான செய்தி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் டேரோலையும் சில விஷயங்கள் என்ன உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக அவங்க குறிப்பிட்றாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் ஒன், செட் டூ. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ரீடிங்க்கு போகலாம். செட் ஒன்னுக்கான ரீடிங் என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த டெக்லேருந்து பார்த்துலாம். பீஸ்ஃபுல் ஸ்டில்னஸ், அதாவது அமைதியான அமைதி அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஞானம் அடையணும் அப்படின்னா அதோட பாதை வந்து ரொம்ப மென்மையானதாகவும் பொறுமையுடைய அதே மாதிரி கவனத்தோடமும் நீங்கள் நடக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு அடியும் நீங்கள் எடுத்து வைக்கும்போது ஏதோ ஒரு தேடுதலும் ஏதோ ஒரு ஒற்றுமையையும் நீங்கள் ரொம்ப நெருங்கி போய்கிட்டு இருக்கு, நெருங்கி செல்லுது அப்படின்னு சொல்லலாம், நெருங்கி செல்கிறது அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு வார்த்தை என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அன்பு செலுத்துங்க. அது வந்து நீங்கள் கொடுக்குற அன்பு வந்து அடுத்தவங்களோட இதயத்தை திறக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகான விஷயம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கணும் அப்படின்றது தெரியுது. ஸோ அது எதை பேஸ் பண்ணின்றதை டேரோவில் பார்த்துடலாம். ஆஹாஹா, ஓகே ஃபைன். இப்போ தெரியுது எதனால் அப்படி இருக்க சொல்கிறாங்கன்னு. Okay, just a minute. So உங்களுக்கு வந்து அந்த கார்டை வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு கட்டுப்பாடில் இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப நீங்கள் உங்களை அறியாமலே அடிக்ட் ஆகிருக்கீங்க, அடிமையாக இருக்கீங்க. அது சில பழக்க வழக்கங்களாகவும் இரு இருக்கலாம். பட் உங்களுக்கு அது தோணுது, இந்த விஷயம் ரொம்ப நம்ம சிக்கியிருக்கோம், இன்வால்வ் ஆகிட்டே இருக்கோம் அப்படின்ற விஷயம் எல்லாம் தெரியுது. ஆனாலும் அது உங்களால் விட்டு விலக்கி வைக்கவும் முடியல. இல்லைன்னா நீங்கள் உள்ளுக்குள்ளேயே ரொம்ப சுதந்திரமாக இல்லை அப்படின்ற ஒரு உணர்வுலையும் இருக்கலாம். ஏதோ ஒரு பயம் உங்களை ஆட்கொண்டுகிட்டு இருக்கு, பழைய ட்ராமாலேயே இருக்கீங்க. இல்லைன்னா உங்களுக்கு இந்த விஷயம் இது உங்களுக்கு தேவையே இல்லாதது, ஆனால் நீங்கள் அதை பிடிச்சிக்கிட்டே இருப்பீங்க. சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், ஆனால் அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதால உங்களுக்கு ஒரு க்ரோத்து, முன்னேற்றமே நிச்சயமாக இருந்திருக்காது. அப்போது நீங்கள் வந்து வாழ்க்கையில் ரொம்ப நிதானம் தேவை அப்படின்றதும் இங்கேயும் நமக்கு புரியுது. ஏதோ ஒரு உங்களை பராமரிச்சிக்கணும், அது உங்கள் குடும்பம் சார்ந்தோ இல்லை உ உங்களுக்கோ ஏதோ ஒரு வாழ்க்கை வளம் ஒன்று தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாகவும் ரொம்ப அன்பாகவும் நீங்கள் கையாளணும் அப்படின்னும் போது இங்கே அது வந்து ரொம்ப இந்த ஃபெமினைன் எனர்ஜியை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எதுலேயோ கட்டுப்பட்டுட்டு இருக்கீங்க, அது உங்கள் பழக்கமாக கூட இருக்கலாம். ஆனால் அது பயமோ இல்லை அது உறவு சார்ந்த விஷயமோ எதுவோ நீங்கள் அதை பற்றி ஒரு சின்ன புரிதல் உங்களுக்குள்ளே வந்துட்டாலே நீங்கள் அதுலேருந்து மெல்ல மெல்ல வெளியே வந்துடுவீங்க. அப்போ உங்களுடைய என்ன சொல்கிறது, பழைய விஷயத்தில் இருந்தும் பழைய கட்டுப்பாடில் இருந்தும் புரிஞ்சு உங்களை விடுவிக்கணும். அதுதான் உங் உங்களுக்குள்ளே இருக்கிறவங்களையும், ஐ மீன் உங்கள் ஃபேமிலி சர்க்கிள் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அவங்களெல்லாம் நீங்கள் தான் ரொம்ப செக்யூராக வச்சுக்கணும், பாதுகாத்து நீங்கள் தான் வளர்க்க வேண்டியது. அட் the same time உங்களுக்கு இந்த சுய சுதந்திரம் ரொம்ப ரொம்ப அவசியம். அட் the same time ரொம்ப ரொம்ப பொறுமையாக பொறுப்பாகவும் இருக்கணும் அப்படின்றது இங்கே தெரியுது. ஸோ செட் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்கான மெசேஜ் உங்களுக்கு. என்ன ஏதுன்னு சொல்லி உங்களுக்குள்ளே நீங்கள் தான் ட்ராவல் ஆகி உங்களுடைய நடவடிக்கைகளை நீங்கள் தான் கவனிக்கணும். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான மெசேஜஸ் உங்கள் முன்னோர்கள் கிட்ட இருந்து. ஸோ செட் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இது தான். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தலாம் தவிர்த்துருங்க. Thank you, God bless you guys. Set two choose பண்ணவங்களுக்கான messages உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஆன்செஸ்டர்ஸ் கார்டு எடுப்போம். ஒரு சாகச பயணம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு புயலுக்கு அப்புறமே ஒரு அமைதி வரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? பட் அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் அந்த ஒரு அந்த ஒரு புயல் அலைகளில் சவாரி செய்யணும் அப்படின்னா எவ்வளவு கட்ஸ் வேணும்ல. நீங்கள் ச செய்வதறியாத திணறும் போது கூட நீங்கள் அந்த ஒரு அமைதியில் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த நீரோட்டம் எந்த பாதையில் போகுது அப்படின்றதையும் நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா உங்களோ உங்களுக்கு அமைக்கப்பட்ட அந்த விதி, உங்களுடைய அந்த கெரியர் வந்து டெஸ்டினின்னு இருக்கும் இல்லையா உங்களுக்கு, அது எங்கே கூட்டிகிட்டு போனாலும் அது உங்களுடைய நல்லதுக்கு மட்டும்தான் அப்படின்றத நீங்கள் நம்பணும் அப்படின்றாங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப தைரியமாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கான மெசேஜ் வந்து செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான முன்னோர்கள் உங்களுக்கு கொடுத்த மெசேஜ். ஸோ உங்களுக்கு டேரோவில் இது ரிலேட்டடாக என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். Wow, super. எனக்கு தெரிஞ்ச செட் டூ கார்டுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான அழகான மெசேஜ். உங்களுக்கு ஒரு புதிய தெளிவு வரப்போது, என்ன உண்மைன்னு புரிஞ்சிக்க போகிறீங்க. இது வரையுமே நீங்கள் ஏதோ ஒரு கோணத்தில் யோசிச்சுட்டு இருப்பீங்க, அது உங்களுக்கு பெருசாக சக்ஸஸ் கொடுத்துருக்காது. ஆனால் இப்போ நீங்கள் இனிமேல் யோசிக்க போகிற அந்த ஒரு சிந்தனை பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற அந்த குழப்பத்தை வந்து நீங்களாவே இந்த கூர்மையான வாளை கொண்டு கிழிக்கிற மாதிரி ஒரு உண்மையை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க அப்படின்றது தெரியுது. ஸோ அந்த உண்மை உங்களுக்கு தெரியணும் அப்படின்போது உங்களுடைய மனசு ரொம்ப தெளிவாக இருக்கணும் அப்படின்றதும், உங்களுடைய தாட்ஸ், உங்களுடைய எண்ணங்கள் அவ்வளோ கூர்மையாக இருக்கணும் அப்படின்றதான் உங்களுக்கு முன்னோர்கள் இன்றைக்கி ரொம்ப அழகான ஸ்ட்ராங்கான மெசேஜும் கொடுக்குறாங்க. இந்த கார்டு பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா, உங்களுக்கு சடனாக வரப்போகிற அந்த ஒரு திடீர் முன்னேற்றம், ஏதோ ஒரு ஹாப்பி நியூஸஸ், இல்லை உங்களுக்கு ரொம்ப ச பிடிச்ச மாதிரி ரொம்ப உங்கள் மனசுக்கு நெருக்கமான சில செய்திகள் வர்றதுக்கான ஒரு ஓட்டம் ஒன்று தெரியுது. ஸோ அதுக்கான ஒரு வேகம் உங்களுக்குள்ளே ஏற்படலாம். அப்போது செயல்கள் ஒரு கூடிய விரைவில் வந்து நகர்ற காலம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
உங்களுக்கு பெரியவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இதுவரையும் ஒரு சில விஷயத்தில் உனக்கு தாமதம் ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் இனிமே அப்படி கிடையாது அப்படின்றது தான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான உண்மை வந்து ஒரு தெரிய போது, வாழ்க்கையில் ஒரு சிறந்த பாதையும் ஒரு புதிய அத்தியாயமும் ஆரம்பமாக போகுது அப்படின்றத ரொம்ப அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு முன்னேற்றம் அடையுது அப்படின்னு சொன்னாலும் சந்தர்ப்பம் வரும்போதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப தயக்கம் காட்டாமல் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்றதையும் உங்களுக்கு இங்கே ரொம்ப அழகான ஸ்ட்ராங்கான மெசேஜும் கொடுக்குறாங்க. ஸோ விரைவில் உங்களுக்கு நல்ல மாற்றம் வரப்போது, தயார் நிலையில் இருங்க. வாய்ப்பு வந்த உடனே பயம் இல்லாமல் தயக்கம் இல்லாமல் அதை செயல்படுத்துங்க அப்படின்ற ரொம்ப அழகான மெசேஜ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இதுதான். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தலாம் தவிர்த்துருங்க. Thank you, God bless you guys.